அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவையோட பாசிப்பருப்பு சேர்த்து ரொம்பவே சுவையாக எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி நல்லா ஒரு 3 ஸ்பூன் ஃபுல்லாக நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு கடாயில் நம்ம 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து இப்போ நல்லா உருகிடுத்து. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம மிளகு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம், கூடவே கொஞ்சம் நம்ம முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம். மிளகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுது. இந்த டைம் வந்து நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு பெரிய துண்டு இஞ்சியை வந்து நல்லா தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ரவை சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1 கப் வந்து ரவை ஆட் பண்ணிக்கிறேன். ரவையை சேர்த்துட்டு ஒரு தடவை இது எல்லாத்தோட சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வறுத்த ரவை தான் சேர்த்துருக்கேன். நான் வந்து வறுத்த ரவை சேர்த்துருந்தாலுமே இந்த தாளிச்சதோடு சேர்த்து ஒரு 2 to 3 minutes இதை வந்து நான் வந்து நல்லா வறுத்துக்க போகிறேன். அது வந்து ரெசிபிக்கே இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வறுக்காத ரவை எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்காவது நல்லா நம்ம வந்து இதை வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை எடுத்துடலாம். நான் வந்து வறுத்த ரவை சேர்த்துருக்கேன். அதனால் ஒரு 2 மினிட்ஸுக்கு நான் இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ரவையை வந்து வறுத்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம ஆல்ரெடி கொட்டிட்டோம். இப்போ வந்து ஒரு சைடு வந்து நான் பாசிப்பருப்பு வந்து வேக வச்சுருக்கேன். அது வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த ரெசிபி பண்ண முடியும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்து ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், குக்கரில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுது. ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு பீஸ் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் வந்து இன்னும் ரெசிபிக்கு நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். பெருங்காயம் வந்து அந்த எண்ணெயிலே நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரணும். நல்லா பொரியட்டும். நீங்கள் வந்து பொடி பெருங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்செடுத்து இப்போ இதில் வந்து கடுகு சேர்க்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் கொஞ்சமாக ஜீரகம், ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம பச்சை மிளகா சேர்க்கலாம். பாருங்கள், நான் வந்து மீடியம் சைஸ் மிளகா வந்து ஒரு 6லேருந்து 7-8 மிளகா வந்து நல்லா நடுவில் கீறிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வரிசையாக காய்கறிகள் எல்லாம் சேர்க்கலாம். 2 மீடியம் சைஸ் கேரட்டை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம் நீளமாக, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு முள்ளங்கியை பாருங்கள், நல்லா தோலெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி கட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி பழம் ஒரு 2 தக்காளி பழம் அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
இதோட கூடவே குடமிளகா சேர்த்துக்கலாம், வெண்டைக்காய், கத்திரிக்காவையும் வந்து பாருங்கள் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி கருத்து போகாமல் இருக்க தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம், அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த காய்கறிகள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த காய்கறினாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். எது சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற காய்கறிகளை வச்சு இதை பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு தடவை நல்லா தாளிச்சதோடு நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே பாருங்கள் ஒரு கப்பு வந்து நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா வேகிறதுக்காக தண்ணியை சேர்த்துட்டு எல்லாமே நல்லா ஒரு தடவை இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி போட்டிருக்கோம், எல்லாமே நல்லா சேரணும். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். குக்கரை மூடியாச்சு. நம்ம வந்து விசில் போட்டுடலாம். ஒரே ஒரு விசில் மட்டும் வந்து இது நல்லா ரெடியாகட்டும். ஒரு விசில் வந்து ப்ரெஷர் நல்லா அடங்கிடுது. இப்போ இதில் வந்து நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். நெல்லிக்காய் அளவுக்கு நல்லா புளியை கரைச்சி ஒரு கப் புளித்தண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கூடவே நம்ம சாம்பார் பொடி வந்து சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் வந்து இப்போ நம்ம இதில் சாம்பார் பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் எப்படி ஈஸியான மெஷர்மெண்ட்ஸில் பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக ட்ரை பண்ணி செய்யக்கூடிய சாம்பார் பொடி வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போய் செக் பண்ணி பாருங்கள். கரண்டியில் எல்லா மெஷர்மெண்ட்ஸும் வச்சு நான் சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் எல்லாருக்குமே ரெடி பண்ணுறதுக்கு. இப்போ சாம்பார் பொடி புளித்தண்ணி ரெண்டுமே விட்டாச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்க, புளித்தண்ணி அதுக்கப்புறமா நம்ம வந்து சாம்பார் பொடி ரெண்டுமே சேர்த்துட்டு நல்லா கொதி வந்துடுது. இந்த டைமில் வந்து நம்ம இதில் பாசிப்பருப்பு வந்து சேர்க்க போகிறோம். 2 குழிக்கரண்டி பாசிப்பருப்பை நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா பாயில் பண்ணி வச்சுருந்தோம். அதை வந்து இதோட உள்ளே சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட வேண்டிதான். பருப்பை சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். பருப்பை சேர்த்துட்டு நல்லா எல்லாமே சேர்ந்து கொதிச்சாச்சு. லாஸ்ட்டாக வந்து நம்ம கொஞ்சம் வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் சேர்த்தனால இன்னும் ஒரு கொதி மட்டும் வரட்டும். வெல்லம் சேர்த்து ஒரு கொதி வந்துடுது. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சம் அப்படியே கொத்தமல்லியை போட்டு நம்ம இறக்க வேண்டிதான். நம்மளோட சூப்பரான மணக்க மணக்க சாம்பார் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுது. இப்போ நம்மளோட சைட் டிஷ் வந்து ரெடி ஆகிடுது. இங்கே பாருங்கள், நம்ம ரவை வறுத்து அதே கடாய் தான் எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து இப்போ நான் 3 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து 1 டம்ளர் ரவை எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து இப்போ நான் 3 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம அரை டம்ளர் கிட்ட வந்து பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சு இப்போ இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து பாசிப்பருப்பை ஒரு 1.5 டம்ளர் தண்ணி விட்டு தான் வேக விட்டுருக்கேன். மொத்தமாக 4.5 டம்ளர் தண்ணி, பாசிப்பருப்புக்கே 1.5 விட்டனால இப்போ இந்த ரவைக்கு இதில் இப்போ நான் 3 டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்கள், தண்ணி வந்து லேசாக கொதி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து பாருங்கள், தேவையான அளவு வந்து இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நான் சொன்ன மாதிரி அரை டம்ளர் பாசிப்பருப்பை பாருங்கள், நல்லா மஞ்சள் பொடி போட்டு 1.5 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா பாயில் பண்ணி ரெடியாக வச்சுருந்தோம். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பாசிப்பருப்பை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ அந்த பாசிப்பருப்போடு சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நம்ம பாசிப்பருப்பை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம ஃபஸ்ட்டு அந்த முந்திரி வறுத்தது எல்லாத்தோட அந்த ரவையும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு அப்படியே பாருங்கள், நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். சேர்க்க சேர்க்க அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கட்டி தட்டாமல் எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு ஒரு பக்கம் நம்ம வந்து ஆட் பண்ண ஆட் பண்ண இதை வந்து இந்த மாதிரி பாருங்கள் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமிலே இருக்கட்டும். இந்த ரவை வந்து இதோட சேர்ந்து நல்லா அப்படியே பைண்டாகி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியாக சூப்பராக ரெடியாகி வரும். அது வரைக்கும் இது இருக்கட்டும். பாருங்கள், நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு எல்லாமே நல்லா கிளறியாச்சு. எவ்வளோ சூப்பராக கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ரொம்பவே சூப்பரான ரவா பொங்கல் வந்து ரெடி ஆகிடுது. லாஸ்ட்டாக வந்து இதில் நம்ம ஒரு ஸ்பூன் மேலாக அப்படியே நெய்யை சேர்த்துட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணலாம். அது வந்து இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம் மேலே. நெய்யை சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். மணக்க மணக்க சூப்பரான ரவா பொங்கல் வந்து ரெடி ஆகிடுது.
நம்ம ரெடி பண்ண ரவா பொங்கலை அப்படியே நம்ம தட்டில் சுட சுட சர்வ் பண்ணோம்னா அதோட டேஸ்ட்டே வேறு. அதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண இந்த சாம்பாரை வச்சு சாப்பிட்டா ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரவா பொங்கல் சாம்பார் காம்போவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.